Let the world hear his word.
நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போம். யோசுவா இருபத்தி நான்காவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். நமது வருங்கால சந்ததியினர் எவ்வாறு கர்த்தரை சேவிப்பார்கள் என்பதை பற்றி ஒரு ஆராய்ச்சி மேற்கொள்ளப்பட்டது. அந்த ஆராய்ச்சியின் முடிவுகள் இதோ. தாயும் தகப்பனும் சபைக்கு செல்லுகின்ற குடும்பங்களின் குழந்தைகளில் எழுபத்தி ரெண்டு சதவீதம் பேர் தாங்கள் வளர்ந்து வரும்போது தேவனை உண்மையாய் சேவிக்கிறார்கள். தாய் ரட்சிக்கப்படாமல் தகப்பன் மட்டுமே சபைக்கு செல்லுகின்ற குடும்பங்களில் ஐம்பத்தி ஐந்து சதவீத குழந்தைகளே தங்கள் எதிர்காலத்தில் தேவனை சேவிக்கிறார்கள். தகப்பன் ரட்சிக்கப்படாமல் தாய் மட்டும் சபைக்கு செல்லும் குடும்பங்களில் வெறும் பதினைந்து சதவீத குழந்தைகள் தான் எதிர்காலத்தில் தேவனை நேசித்து சேவிக்கிறார்கள். ஆனால் தாயும் தகப்பனும் அவ்வப்போது சபைக்கு செல்லும் குடும்பங்களின் பிள்ளைகள் வெறும் ஆறு சதவீதம் குழந்தைகள் தான் எதிர்காலத்தில் தேவனை உறுதியாய் சேவிக்கிறார்கள். இந்த புள்ளி விவரத்தின்படி நாம் பார்த்தால் சிறுவர்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையின் வளர்ச்சிக்கு சபை எடுக்கும் முயற்சிகளை விட, சிறுவர் ஞாயிறு பள்ளியில் அவர்களுக்கு கிடைக்கும் போதனைகளை விட தாய் தகப்பன் மற்றும் முதியவர்களின் முன்மாதிரியான வாழ்க்கைதான் பிள்ளைகள் கிறிஸ்துவுக்குள் வளர மிகவும் உதவியாக இருக்கிறது என்பது தெளிவாகிறது. ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய சந்ததி தேவனை உண்மையாய் சேவிக்க வேண்டுமானால் பெற்றோராகிய நாம் கர்த்தரை உறுதியாய் பின்பற்ற வேண்டும். நம்முடைய வாழ்க்கையை நம் பிள்ளைகள் கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒருவேளை கணவனோ அல்லது மனைவியோ ரட்சிக்கப்படவில்லையானால் அதற்காக பாரத்தோடு ஜெபிக்க வேண்டும். முழு குடும்பமும் கர்த்தரை சேவித்தால் அது ஒரு ஆனந்த பாக்கியமாகும். அது ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பம். சுவிசேஷகர் ஜான் வெஸ்லியின் தாயும் தகப்பனும் வைராக்கியமாய் தேவனை பின்பற்றினவர்கள். கர்த்தருக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்ட அந்த குடும்பத்தில் பிள்ளைகள் கர்த்தரை தங்கள் எதிர்காலத்தில் உறுதியாய் பின்பற்றினார்கள். ஜான் வெஸ்லி மற்றும் அவரது சகோதரரும் பாடகருமான சார்ல்ஸ் வெஸ்லி ஆகிய இருவரும் இணைந்து நடத்திய சுவிசேஷ கூட்டங்களில் ஏராளமானோர் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு ஆசீர்வதிக்கப்பட்டனர். கர்த்தரிட்ட சகல கட்டளைகளின்படியும் நியாயங்களின்படியும் நடந்தவர்கள் சகரியாவும் எலிசபெத்தும். அவர்களுடைய மகனான யோவான் ஸ்நானகன் தன் வாழ்க்கையில் தேவனுடைய திட்டங்கள் நிறைவேற தன்னை முழுவதும் அர்ப்பணித்தவராய் இருந்தார். எனவே நம் வருங்கால சந்ததியினர் தேவனை உண்மையாய் சேவிக்க வேண்டுமானால் நாம் இன்று நம்மை தேவனை உண்மையாய் சேவிக்க அர்ப்பணிக்க வேண்டும். ஆம், பக்தியுள்ள சந்ததியை உருவாக்கவே தேவன் நமக்கு குடும்பத்தை ஏற்படுத்தி இருக்கிறார். God bless you. Have a blessed day.